வணக்க நேயர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதி உங்களுக்கு பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை, வீடுகளிலே தாவரங்களை நட்டு பயன்பெறுவது தொடர்பான தகவல்களை நாளாந்தம் தந்து கொண்டிருக்கின்றது. இந்த இந்த தாவரங்களுடைய பகுதிகளை நாங்கள் நட்டு புதிய தாவரத்தை உருவாக்குவது தொடர்பான விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக தந்து கொண்டிருக்கின்றோம். இன்று எங்களுடைய பகுதிகளிலே இந்த வெப்ப வலய, நாங்கள் இந்த உலர்வலய பகுதியிலே இருக்கின்றவர்களும் ஈரவலயத்திலே இருக்கின்ற பல்வேறுபட்ட ஈரவலய பகுதிகளிலே செழிப்பாக வளர்ந்து பயன் தருகின்ற பல்வேறுபட்ட தாவரங்களையும் எங்களுடைய பகுதிகளிலே உலர்வலய பகுதிகளிலே நாங்கள் நட்டு பயன்பெறுவதற்கு முயற்சிக்கின்றோம். ஆனால் அது சவால் மிக்கதாக இருக்கின்றது. இரண்டு விடயம். ஒன்று, அந்த காலநிலைய த காலநிலை நிலையுடைய தன்மை, அதாவது வந்து அடிக்கடி மழை பெய்கின்றதும் வெப்பநிலை குறைவாக இருக்கின்றதும் ஈரவலய பகுதிகளில் உள்ள ஒரு நிலைமை. எனவே அந்த தாவரங்கள் கூடுதலாக அந்த பகுதிக்கு இயல்பாக்கமடைந்ததாகவும் அந்த பகுதியிலே சிறப்பு சிறப்பாக வளர்ந்து பயன் தரக்கூடியவையாகவும் இருக்கின்றன. அதே தாவரங்களை நாங்கள் எங்களுடைய பகுதிகளிலே கொண்டு வந்து நட்டு பயன்பெற முற்படுகின்ற போது இந்த அதே போல் நீர நிலத்தினுடைய ஈரலிப்புத்தன்மை, அங்கு அடிக்கடி மழை பெய்வதனாலும் அதே போல் ஈரலிப்பு அதாவது வெப்பநிலை குறைவாக இருப்பதனால நிலம் வந்து இந்த நேரம் ஈரலிப்புத்தன்மை கொண்டதாக காணப்படுகின்றது. இந்த இரண்டு இரண்டு நிலைமைகளின் காரணமாகவும் அவ அவ்வாறான தாவரங்களை ஈரவல வலய பகுதிகளிலே நன்றாக வளர்ந்து பயன்பெறுகின்ற தாவரங்களை எங்களுடைய பகுதிகளிலே கொண்டு வந்து நட்டு பயன்பெற முற்படுகின்ற போது பிரச்சனையாக அல்லது ஒரு சவாலுக்குரிய விடயமாக இருக்கின்றது. பல்வேறு பட்ட தாவரங்களையும் பலரும் முயற்சித்திருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட தாவரங்களை முயற்சித்து தோல்வியும் கண்டிருக்கின்றார்கள், வெற்றியும் கண்டிருக்கின்றார்கள். என்று சொன்னால் எங்களுடைய பகுதியிலே அந்த ஈரவலய பகுதியிலே செழிப்பாக வளர்கின்ற தாவரங்களை கொண்டு வந்து நட்டு பயன்பெற முயற்சித்து வெற்றியும் கண்டிருக்கின்றார்கள், தோல்வியும் கண்டிருக்கின்றார்கள். இந்த ரெண்டு விடயத்தையும் கவனத்தை கொண்டவர் ஒரு தாவரத்தை வளர்க்க முற்படுகின்ற போது அது வளர் வளர் அதற்கு ஒப்பான காலநிலைத்தன்மை, இரண்டாவது அதற்கு ஏற்ற மண் நிலைமை, நிலத்திலே இருக்கின்ற ஈரலிப்புத்தன்மை போன்ற மண்ணிலே இருக்கின்ற ஊட்டங்கள், மண்ணில் இருக்கின்ற தன்மை, மண்ணிலே அதை நீர் அதை ஈரலிப்பு நீர் நீர் தேங்கி நிற்கின்ற நிலைமை போன்றவற்றை அவதானத்திலே நாங்கள் எடுக்க வேண்டும். கூடுதலாக இந்த ஈரவலய தாவரங்கள் இரண்டு விடயங்கள், ஒன்று குறைந்த அளவு வெப்பநிலையிலையும், இரண்டாவது ஈரலிப்பான வள இடங்களிலே வளர்ந்து பயன்படுத்த பயன் தரக்கூடியவையாக இருக்கின்றன என்பது மிக முக்கியமான விடயம். இங்கே நாங்கள் மிக நாங்கள் இப்பொழுது எங்களுடைய பகுதிகளிலே நாங்கள் கூடுதலாக முயற்சிக்கின்ற தாவரம் இந்த அன்னாசி. இந்த அன்னாசியை நாங்கள் நடுகின்ற போது இந்த ரெண்டு விடயத்தையும் இங்கு நாங்கள் அந்த தன்மைகளை உருவாக்கி கூடுதலாக இந்த இவற்றை நட்டு பயன்பெற்றுக் கொள்ள முடியும். அன்னாசி பல இடங்களிலும் வளர்ந்து பயன் தருகின்ற ஒன்றாகவும் சில தோட்டமாக நடுகின்ற நிலைமைகளும் காணப்படுகின்றது. இதில் இனங்களும் இருக்கின்றன. எங்களுடைய பகுதிகளுக்கு ஏற்ற இனங்களையும் நாங்கள் தெரிவு செய்து நட வேண்டும். பல்வேறுபட்ட விவசாய நிறுவனங்கள்னாலே, விவசாய திணைக்களம் போன்றவற்றினாலே இந்த அன்னாசி கன்றுகள் நட்டு பலருக்கும் வழங்கப்பட்டு, ஆனால் சிறப்பாக பயன் பெற்றதாக பெற்றது மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. கூடுதலாக நாங்கள் வீடுகளிலே குறைவான அளவிலே நடுகின்ற போது இந்த நிழல் கிடைக்கின்ற, குறைந்த வெயில் கிடைக்கின்ற பகுதிகளை தெரிவு செய்து கொள்ள முடியும். அதே போல் எந்த நேரமும் ஈரலிப்பாக இருக்கின்ற எங்களுடைய அதாவது நீர், குளியலறை நீ நீர் போன்றவை பாய்ந்து ஈரலிப்பாக இருக்கின்ற பகுதிகளை த தெரிவு செய்து நட்டுக்கொள்ள முடியும். கூடுதலாக இந்த கமுக மரங்கள், கமுகுகள், கமுக மரங்கள், பாக்கு மரங்கள் இருக்கின்ற பகுதிகளிலே அவற்றுக்கு இடையிலே அன்னாசி மரங்களை நட்டு பலரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்றால் அந்த அந்த கம கமுகு என்பது மற்ற தாவரங்களை விட அடிக்கடி நாங்கள் நீர் பாய்ச்ச வேண்டிய தாவரமாக இருக்கின்றது. ஈரலிப்பான இடத்திலே சிறப்பாக வளர்கின்ற தாவரமாக இருக்கின்றது. அவற்றின் இடைப்பகுதிகளிலே கூடுதலாக இந்த அன்னாசிகளை நட்டு பலரும் பயன்பெற்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல அங்கே அவற்றுக்கு கீழே நடுகின்ற போது அந்த வெப்பநிலை தன்மையும் மிக குறைவாக இருக்கின்றது. இந்த அன்னாசியை நடுகின்ற போதும் இந்த தாவரத்தினுடைய பகுதியின இன புதிய இனங்களை உருவாக்குகின்ற போது நாங்கள் சில விடயங்களை அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதனை தொடர்ந்து வர நிகழ்ச்சியிலே, தொடர்ந்து வர நாளிலே நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.